Hi friends, welcome to the Chennai Kootanchoru. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான தண்டுக்கீரை மசியல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது நல்லா வயலில் டைரெக்டாக இருந்து நான் பறிச்சுட்டு வந்திருக்கேங்க தண்டுக்கீரை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடுப்பு அளவு கூட வளரும், நல்லா வளர்ந்து வரும். தண்டும் நல்லா மொத்தமாக இருக்கும். இதில் வந்து சிகப்பு கலர் தண்டுக்கீரையும் இருக்குது, க்ரீன் கலர் தண்டுக்கீரையும் இருக்குது. நம்ம வந்து இப்போ க்ரீன் கலர் தண்டுக்கீரையை வந்துட்டு நம்ம இப்போ கலெக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது தண்டு, இன்னமும் மொத்தமாகுங்க. நல்லா வளர்த்தியாக வந்திருக்கு. இதில் பூவும் வந்திருக்கு பாருங்கள் இதில். இப்போ இதை நல்லா பறித்து ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நல்லா பெரிய அன்னக்கொடையில் கொட்டி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இது ஒரு மூணு நாலு டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா மழையெல்லாம் பெஞ்சிருக்கும் போது நமக்கு கீரையெல்லாம் மண் அடிச்சிருக்கும். வயல்களில் பொறுத்தவரையில் அப்படி தான் இருக்கும். அதனால் நம்ம நல்லா இலையை ஃபுல்லாக பறிச்சுட்டு வந்துட்டு நல்லா அன்னக்குப்பறையில் கொட்டி நல்லா அலசிக்கலாம். தாராளமான ஒரு பாத்திரத்தில் கொட்டி அலசிக்கணும். இதை அலசிட்டு நல்லா தூளாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சத்து அதிகங்க. நம்ம வந்துட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்துட்டு நம்ம கண்டினியூஸாக எடுக்காமல் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் நம்ம இது போல் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது போல் நமக்கு நம்ம டக்குன்னு வந்து குக்காயும் வரும். இப்போ இது நல்லா தூளாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இளங்கீரையாக இருக்கும் போது நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது வந்து நம்ம பருப்போடு வேக வச்சு நம்ம மசிச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கூட்டும் பண்ணலாம், இந்த மாதிரி நல்லாவே பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வச்சாச்சு. குக்கரில் ஒரு டம்ளர் வந்துட்டு நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. அதை நல்லா அரிசி செகண்ட் டைம் கழுவுன தண்ணியால் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது கூட மூணு தக்காளி சேர்த்துருக்கேங்க. இதில் வந்து நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது, புளி சேர்க்கலையா புளி சேர்க்கலையான்னு. தக்காளி நான் வந்து மூணு நாலுன்னு இந்த பேரும் சேர்க்கும் போது நமக்கு தேவையான புளிப்பு அதுக்கு கிடைச்சிரும். அதனால் நம்ம வந்து புளி சேர்க்க தேவையில்லை. தக்காளி கம்மியாக இருக்குது, ஒரு தக்காளி தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா புளி கொஞ்சம் கடையும் போது சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பூண்டு பல் ஒரு பத்து பல் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகாய் இருந்தால் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் இல்லை அதனால் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கலை. நான் காஞ்ச மிளகாவே கிள்ளி தாளிச்சுப்பேன். இப்போ கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச கீரையை இதில் சேர்த்துடணும். இப்போ கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வருது. இந்த டைமில் வந்துட்டு நம்ம விசில் விட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டுட்டோம்னா கீரை நல்லா பஞ்சு போல் வெந்து வந்துடும். இல்லை எனக்கு வந்து கீரை வந்து மூடி போட்டு எனக்கு வேக வைக்க பிடிக்கல அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா தனியாகவே பருப்பை வந்து விசில் விட்டு எடுத்துக்கிட்டு கீரையை நீங்கள் அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா கீரையெல்லாம் விசில் விட்டு நல்லா வெந்துருந்ததுக்கப்புறம் நல்லா கல் சட்டியில் மாற்றிட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிடலாம்.
இப்போ இது உப்பு போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. அது கூடவே இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தாளிப்பு ஒன்று செய்யணும். அதுக்கு பச்சை தோல் உரிக்காத பூண்டாக ஒரு நாலஞ்சு பல் எடுத்து நல்லா இடித்து வச்சுக்கிட்டு இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பெல்லாம் தாளிச்சிட்டு காஞ்ச மிளகாய், அந்த பூண்டு, கா கா காஞ்ச மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் ஆட் பண்ணிங்கன்னா காஞ்ச மிளகாயை குறைச்சிக்கோங்க. இப்போ அதையும் நல்லா கீரை மசித்ததுக்கப்புறம் இந்த தாளிப்பையும் சேர்த்து நல்லா மசித்து எடுத்தால் டேஸ்டியான தண்டுக்கீரை மசியல் ரெடிங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.